நாலு பத்துக்கு எடுக்கலாம்.
நாலு பத்துக்கு எடுக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாலு பத்துக்கு இந்த சவுண்ட் பாரே நீங்கள் ஃப்ரீயாக பெற்றுக்கொள்ளலாம். இல்லாட்டி உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச் டிவி வந்து ஃப்ரீயாக வரும். அப்போ எல்ஜின்ட்டு உங்களுக்கு முதல் ரெண்டு வருஷமா இருந்தால் இப்போ சீசனுக்காண்டி த்ரீ இயர்ஸ் வண்டி கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே. இது முதல் ரெண்டு வருஷமா இல்லை போய் கொண்டு வந்தது? மூணு வருஷம் வாரண்டி.
மூணு ஐம்பது வரும், மூணு லட்சம் ரூபா வரும். ப்ளஸ் இந்த மூணு லட்சம் ரூபாய் உங்களுக்கு எண்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான ஒரு மைக்ரோவேவ் வந்து ஃப்ரீயாக வரும். இப்போ வந்து எல்ஜிக்கு வந்து இவ்வளோ காலம் ஒன் இயர் வாரண்டி போய்கிட்டு இருந்தது. எல்ஜி ப்ளஸ் அபான்ஸுக்கு டூ இயர்ஸ் ஃபுல் வாரண்டியோட எடுத்துக்கொள்ளலாம். அதோட உங்களுக்கு ஆறு ஃப்ரீ சர்வீஸ் கிடைக்க போகுது. இது டிஸ்பிளேக்கு வச்சு எடுத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஏழு லட்சத்தி.
இது பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வரும். ப்ளஸ் அதோட நீங்கள் உங்களுக்கு washing machine தேவையாக இருந்துச்சுன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டையும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நாலு லட்சம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூறு லிட்டர் மதிப்புள்ள ஒரு ஹேர் Fridge வந்து ஃப்ரீயாக வரும். abans வாஷர் ப்ளஸ் ட்ரையர் ரெண்டுமே இருக்குது.
ஓகே.
ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா போனால் இப்போ நீங்கள் ஒரு அறுபத்தொன்று அஞ்சூறுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
கடையில் இருக்கிறது ஒரு மினி வேர்சன் மாதிரி என்ன? ஓகே,
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இது ஒரு சின்ன வந்து பத்தொன்பதாயிரத்துலேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கு. அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலைக்கு நாங்கள் நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் abans காட்சியில நிற்கிறோம். இந்த abans காட்சியில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி வீதியில காகில் சதுக்கம். காகில் சதுக்கத்தில் நாங்கள் அப்படியே முதலாம் மாடியில ஏறி வர்றோம் என்றால் ஏறி வரைக்கும் வந்து பெரிய அளவில் ஒரு ஷோரூம் இருக்கும் abans காட்சியை. அந்த abans காட்சியை தான் வந்து நாங்கள் இங்கே பார்த்தோம்னா வருட இறுதியை முன்னிட்டு ஐம்பது வீதம் வரையான விலைக்கழிவில் பொருட்கள் போய் கொண்டது. அதோட நிறைய பொருட்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த ஃப்ரீ கிஃப்ட்ஸ் எல்லாம் நல்ல ஒரு பெருமதியான கிஃப்ட்ஸாக இருக்க போது அதுதான் நாங்கள் இன்னைக்கு உள்ள போய் காட்ட போறோம். என்ன மாதிரி விலைக்கழிவுகள் போகுது, அதே மாதிரி என்ன மாதிரி கிஃப்ட்ஸ் கொடுக்கணும் எல்லாம் வந்து உள்ள போய் கேட்டு சொல்லிக் கொள்ள போறோம். இந்த காட்சியை திருப்பவும் சொல்லிக் கொள்றோம். நாங்கள் யாழ்ப்பாணத்துல காகில் சதுக்கத்துல முதலாம் மாடியில் இருக்கிற abans காட்சிக்கு தான் வந்து நாங்கள் நாங்கள் உள்ள போய் எல்லாமே கேட்டு சொல்லிக் கொள்றோம். நீங்களும் இந்த காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா இதை மாதிரி நீங்கள் காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ காணொலி. ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஷோரூம்ல வந்துட்டோம். நீங்கள் அண்ணன் நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் வணக்கம். என்ன விஜயனா?
ஓகே, abans showroom என்னென்ன நாட்கள் என்னென்ன டைம்ல திறப்பீங்க?
ஏன்னா செவன் டேஸும் ஓப்பன் தான். மார்னிங் எயிட்லேருந்து இப்போ சீசனுக்காண்டி நைட் ஒன்பது மணி வரைக்கும் நாங்கள் திறந்துருப்போம். நீங்கள் எயிட்லேருந்து நைனுக்குள்ளே எப்போ வந்தாலும் உங்களுக்கு
திறந்துருப்பீங்க. ஓகே, எல்லா நாளுமே திறந்துருப்பீங்க என்ன? ஓகே, இந்த abans காய்ச்சல் வந்து நான் முதல்ல சொல்லியிருந்தேன், ஹாஸ்பிட்டல் ரோட்ல வந்து காவல் சௌகத்தில் முதலாம் மாடியில் இருக்கேன். இந்த காட்சியில் தான் நாங்கள் இப்போ காணொலி போட்டு கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம்
நீங்கள் நேராக வந்தீங்கன்னா வடிவா தாராளமாக சுற்றி பார்க்கலாம். ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. தாராளமாக சுற்றி பார்த்து அண்ணா மாதிரி நிப்பினா கதைச்சு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை வந்து பெற்றுக்கொண்டு போகலாம். இது வந்து ஒரு முப்பத்தோராம் தேதி வரைக்கும் தான் இந்த ஐம்பது வீதம் வரையான விலைகளை போய் கொண்டு.
ஃபோர் ஹண்ட்ரட்
ஓகே, இப்போ நாங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஐம்பது வீதம்னு சொல்லல, குறிப்பிட்ட சிலருக்கு ஐம்பது வீதம் இருக்கு போய் கொண்டிருக்கோம்.
அப் டு செலக்டட் ப்ராடக்ட்ஸுக்கு போய் கொண்டிருக்கோம்.
ஓகே, இப்போ உங்கள்ட்ட வந்து இப்போ சில பேர் வந்து வீட்டில் இருந்து கொஞ்சம் கேட்டுட்டு போகலான்னு யோசிக்கணும். அதுக்கு ஏற்கனவே உங்களோட ஃபோன் நம்பர் எதுவும் இருக்கா?
ஓ, எங்களோட லேண்ட் ஃபோன் நம்பரும் இருக்குது, நாங்கள் பர்சனல் நம்பர்ஸும் இருக்குது.
நம்பர்ஸும் இருக்குது. அந்த நம்பர்ஸை வந்து நான் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்ள, நீங்கள் அதுக்கு வந்து தொடர்பு கொண்டு பார்த்து உங்களுக்கு தேவையான விளக்கத்தை பெற்றுட்டு வந்து கொள்ளலாம்.
நான் உங்களுக்கு
வெப்சைட் எதுவும் இருக்கா உங்கள்ட்ட?
வெப்சைட்டும் இருக்குது, abans ஐடி என்னும் இருக்குது, பை abans இருக்குது. நீங்கள் ரெண்டையும் பார்த்து சர்ச் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, அதை போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் முதலாவது வந்து டிவிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். என்ன சொல்லுங்கம்மா, இது என்ன மாதிரி டிவி, என்ன பிராண்ட்?
இது வந்து இப்போ புதுசாக வந்தது எம்ஐ என்று ஷோமின்ற நாற்பத்தி மூணு இன்ச்சில் வந்துருக்குது.
ஓகே
ஸ்மார்ட் தான், ஃபுல் ஹெச்டியில் வரும். ஒன்று ஒன்று ஐம்பது போகுது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் உங்களுக்கு ஒன்று முப்பது வரும். இப்போ அந்த ஒன்று முப்பதுக்கு ப்ளஸ் ஒரு வாட்ச் ஒன்று, வாட்ச் ஆக்டிவ் ஒன்று ஃப்ரீயாக வரும்.
ஓகே,
எம்ஐன்ற ஃபைவ் ஆக்டிவ் ஒன்று வாட்ச் ஃப்ரீயாக வருது.
ஃப்ரீயாக வரும். ஓகே, இப்போ வந்து இதில் ஒரு discount டும் கொடுத்து இதுக்கு வந்து ஒரு ஃப்ரீ கிஃப்ட் மட்டும் கொடுக்குறீங்கண்ணே.
ஓ யா, இந்த நார்மல் ப்ரைஸ் வந்து பதினாலாயிரம் ரூபாய் மதிப்புள்ளது இந்த வாட்ச்.
பதினாலாயிரம் மதிப்பு. நான் அதை முதலே சொல்லியிருந்தேன், இந்த கிஃப்ட் எல்லாம் போக போக நீங்கள் பார்ப்பீங்க, இந்த பெரிய கிஃப்ட் எல்லாம் ஃப்ரீயாக வருதுண்டு. இப்போ இந்த ஆரம்ப டிவி நாங்கள் ஒவ்வொரு பிராண்டுகள் என்ன மாதிரி சைஸில் இருக்குன்னு எல்லாம் காட்டி கொண்டு போகிறோம். இதில் வாரண்டி என்ன மாதிரி போகும் அண்ணா?
இது எல்லாத்துக்குமே டூ இயர்ஸ் வாரண்டி வரும்.
ரெண்டு இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஷோமின்ற டூ இயர்ஸ் வாரண்டி, மற்ற abans டூ இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஓகே, இங்கே abans இருக்குன்னு. இது அதே மாதிரி கொஞ்சம் சைஸ் பெருசுன்னு.
சேம் சைஸ் தான், நாற்பத்தி மூணு தான் சொன்னேன். இது ஸ்மார்ட், அது நார்மல்.
ஆ நாற்பத்தி மூணு தான். ஓகே, இது ஸ்மார்ட், இது நார்மல். ஓகே, இது இந்த விலைகள் வந்து அடிச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு லட்சம் ரூபாய், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்து ஒரு லட்சம்.
ஒரு லட்சம் ரூபா போகுது. அதுக்கு ஒரு ஃப்ரீ கிஃப்ட் வந்து போகுது.
இதுக்கும் வந்து ஒரு கிஃப்ட். இது என்னது?
ஸ்பீக்கர் உண்டு, abans speaker த்ரீ தௌசண்ட் மதிப்புள்ள ஸ்பீக்கர் உண்டு, ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு.
okay, இது ஃப்ரீயாக போகுதுன்னு. ஓகே, இப்போ நான் தொடர்ந்து உங்களுக்கு காட்டிட்டு பாருங்க. abans இந்த இது ஸ்மார்ட்டும் இருக்குது, நார்மலும் இருக்குது, அப்படிங்கிற டோஷிபாண்ட் இருக்குது.
ஸ்மார்ட் நார்மலும் இருக்குது. அதாவது டொஷிபாண்டு.
இப்போ வந்து பலதரப்பட்ட இதுகள் போய் கொண்டு ஒன்றும் வந்து மேலோட்டமாக நீங்கள் விலைகள் பார்க்கலாம். நிறைய டிவி இருக்குது. இதுக்கெல்லாம் ஃபோன் கிஃப்ட் ஆகுது தானே?
யா, இது எம்ஐ இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவி ஃபோர் கேவோட வரும், ரெண்டு முப்பது வரும்.
ஓகே,
ப்ளஸ் இந்த ஏ ஃபைவ் ஃபோன் ஒன்று ஃப்ரீயாக பெற்றுக்கொள்கிறோம்.
ரெண்டு ஐம்பது வித்தது, ரெண்டு முப்பது கொடுத்து ஒரு ஏ ஃபைவ் ஃபோனும் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா? ஓகே, அப்படி எங்களை பார்த்தோம்னா நாங்கள் முன்னுக்கு ஒரு டிவி இதில் வந்து டிஸ்பிளேல இருக்கும். இது வந்து ஒரு பெரிய சைஸ் டிவி என்ன, அறுபத்தஞ்சு இன்ச் டிவி.
அறுபத்தஞ்சு இன்ச் டிவி எல்ஜிൻ്റെ.
ஓகே, இது என்ன மாதிரி விலை, என்ன மாதிரி போகுது இப்போ?
இது பார்த்தீங்கன்னா பெஸ்ட் offer ரெண்டு போகுது இப்போ இதுக்கு. நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது போடுறது, இப்போ நாலு பத்துக்கு எடுக்கலாம்.
ஓகே, நாலு பத்துக்கு எடுக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாலு பத்துக்கு இந்த சவுண்ட் பாரே நீங்கள் ஃப்ரீயாக பெற்றுக்கொள்ளலாம். இல்லாட்டி உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச் டிவி வந்து ஃப்ரீயாக வரும். அப்போ எல்ஜின்ட்டு
ஓகே ஓகே, இப்போ நாங்கள் இதுக்கு வந்து இந்த சவுண்ட் பார் வந்து ஃப்ரீயாக பெற்றுக்கொள்ளலாம்.
ஃப்ரீயாக வரும்.
ஓகே,
சவுண்ட் பார் நார்மலாக வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா போகுது, பத்தாயிரம் ரூபா போகுது.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா போகுது.
நீங்கள் தனியாக எடுக்கணும்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரும்.
இப்போ இது வந்து நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபாய்க்கு
அதில் வந்து நாங்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தை கழிச்சோம் என்றால் மூணு லட்சம் ரூபாய்க்கு இந்த டிவியை பெற்றுக்கொள்ளலாம்.
கிட்டத்தட்ட ரெண்டு மூணு லட்சம் ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம்.
அதாவது இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்து எடுத்தோம்னா பெற்றுக்கலாம்.
அது வந்து இதுக்கு இப்போ எல்ஜிக்கு மட்டும் ஸ்பெஷல் வண்டி கொடுத்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ஃபுல் வரும்.
இதில் என்ன மாதிரி வாரண்டியில் வரும்?
டிஸ்பிளே போர்ட் எல்லா ஃபுல் பார்ட்ஸுக்குமே த்ரீ இயர்ஸ் வாரண்டி வரும் உங்களுக்கு.
ஆ, இது முதல் ரெண்டு வருஷமா இல்லை போய் கொண்டு வந்தது,
முதல்ல ரெண்டு வருஷமா இருந்தால் இப்போ சீசனுக்காண்டி த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க.
மூணு வருஷம் வாரண்டி.
ஃப்ரீ கிஃப்ட்டும் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே, அதே விலையில வந்து வாரண்டியே கூட்டியிருக்கிறீங்க என்ன?
வாரண்டியே கூட்டிருக்காங்க.
வேற டிவி பார்த்து வந்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ பெரிய சைஸில் ஒரு டிவி எதிர்பார்க்குறீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா வந்து மூணு வருஷம் வாரண்டி, மூணு வருஷம் வாரண்டி நம்பி இருக்கலாம்.
ஓ,
நான் இந்த விலைக்கு வாங்குறோமே, ஐயோ ரெண்டு வருஷம் தான் என்ற மாதிரி சில பேர் ஃபீல் பண்ணிக்கலாம்.
இது பண்ணி இந்த மூணு வருஷத்துக்கு ஃபுல்.
மூணு வருஷமும் நம்பிக்கையாக இருக்கலாம். அதை விட நீங்கள் ஏதாவது ஃப்ரீ கிஃப்டாக வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பெருமையானது வந்து பெற்றுக்கொள்ளலாம். வேலைக்கே வந்து காகில் சதுக்கத்தில் இருக்கிற அபான்ஸுக்கு வந்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இன்னும் நிறைய பொருட்கள் காட்ட போகிறோம். இப்படி பின்னால இதுவும் இருக்குது. இதுவும் அறுபத்தஞ்சா
ஆ, இதுவும் அறுபத்தஞ்சு. இது வந்து அபான்ஸுண்ட ரெண்டு, ஆ, இதுக்கு ரெண்டு அறுபது ரெண்டு முப்பது டூ இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
abans? ஓகே, இதுக்கு என்ன மாதிரி வாரண்டி? ரெண்டு வருஷமா? ஓகே ஓகே, எல்ஜிக்கு மட்டும் ஸ்பெஷல் வாரண்டி வருது.
எல்ஜிக்கு மட்டும் அந்த ஸ்பெஷல் வண்டி கொடுத்துருக்காங்க த்ரீ இயர்ஸ்.
அப்படி எங்காலையும் பார்த்தோம்னா எங்காலையும் நிறைய டிவி இருக்கு. இதெல்லாம் எல்ஜி தானே?
யா, இதுவும் எல்ஜின்ற. இது வந்து ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவி.
ஓகே,
இதுக்கும் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது வரும், மூணு லட்சம் ரூபா வரும். ப்ளஸ் இந்த மூணு லட்சம் ரூபாய் உங்களுக்கு எண்பதனாயிரம் ரூபா பெறுமதியான ஒரு மைக்ரோ வந்து ஃப்ரீயாக வரும். அப் யா, அப்படி இல்லாட்டி thirty two inch L G smart வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
ஆடா இதுக்கும் இது ஃப்ரீயாக போகுது. okay,
ரெண்டாக தான் உண்டு.
ஆ நாங்கள் மாற்றியும் எடுத்துக்கொள்ளலாம்.
எது உங்களுக்கு எது விருப்பமோ எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ யாருக்கும் இந்த அவன் தேவை இல்லை, இந்த பேர் வீட்டை இன்னொரு ரெண்டு வீடு வச்சுக்கிறீங்க, இன்னொரு சின்ன பிள்ளைகள் இருக்கிற குடும்பம் செய்து கொடுக்கணும், ரூமுக்கு செய்து கொடுக்கணும்னால இதுக்கு பதிலாக ஒரு முப்பத்தி ரெண்டு டிவி.
தேவையான அந்த தேர்ட்டி இன்ச் டிவி வந்து ஃப்ரீயாக.
அது ஸ்மார்ட்டா நான் ஸ்மார்ட்டா?
அதுவும் ஸ்மார்ட் டிவி தான். அதுவும் ஸ்மார்ட் டிவி.
ஸ்மார்ட் டிவி தான். ஓகே, நல்ல ஒரு இதாக இருக்கும். வேலைக்கு வந்தீங்கன்னா பெற்றுக்கலாம். இதில் வந்து லிமிட்டட் அப்படி இருக்கா இல்லாட்டி
இப்போதைக்கு இந்த தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் இந்த offer இருக்கும்.
offer இருக்குது? அது வரைக்கும் அதுக்குள்ள வேலைக்கு வந்தால் பெற்றுக்கொள்ளலாம்.
பட் லிமிடெட் ஸ்டாக் அதுக்கு மேலே வந்தால் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே, ஒரு நல்ல ஒரு இதாக போகும். இதுக்கு வந்து மூணு வருஷம் வாரண்டியோட இப்படி ஒரு கிஃப்ட் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்ன? ஓகே
அண்ட் இதோட சாதாரண மைக்ரோ நீங்கள் கன்வெக்ஷன் பண்ணலாம், பேக்கிங்கும் செய்யலாம், கிரில்லும் செய்யலாம், ஆல் ஃபங்க்ஷன் இருக்குது இதில்.
ஓகே ஓகே, அந்த ஒன்று வாங்க வரைக்கும் நான் இன்னொன்று ஒரு தேவையான பொருளை பெற்றுக்கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கே இவ
இது பார்த்தீங்கன்னா ஐம்பது இன்ச் டிவி. அப்போ சரி, இது வந்து எல்ஜின்னு தான்.
abans தானா இல்லாட்டி எல்ஜியா? எல்ஜின்னு. ஓகே
எல்ஜி நம்ம வந்து ரெண்டு ஐம்பது வரும், ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் வாரண்டி வரும் ஃபுல்லாகவே.
ஓகே,
அண்ட் அப்படி அங்கே போனீங்கன்னா ஃபோர்ட்டி த்ரீ இன்ச்சஸ் இருக்குது.
இதுக்கு நார்மல் ஸ்மார்ட் நார்மல் அது எல்ஜிட்டு இது ரெண்டு லட்சம் ரூபா போகுது.
இப்படி போக போக சைஸ் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வருது. எல்லாமே எல்ஜின்ட்டு தானே?
நீங்கள் ஒன் இயர் வாரண்டி எடுத்தீங்கன்னா வாரண்டி குறைவாக ஒன்று இருபதுக்கு எடுக்கலாம்.
ஓகே,
அப்படி இல்லாட்டி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு த்ரீ இயர்ஸ் ஃபுல் வாரண்டி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே வந்து எல்ஜின்ற எல்லாமே த்ரீ இயர்ஸ். அதுவும் இந்த முப்பத்தொராம் தேதி வரைக்கும் தான். கீழே இவ
இது வந்து எல்ஜின்ட்ட நான் சொன்ன அந்த ஃப்ரீ போகிற ஸ்மார்ட் டிவி பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபா போகிறது.
ஆ ஓகே
இது நீங்கள் ஃப்ரீயாக ஐம்பது ஐம்பத்தஞ்சு அல்லது அறுபத்தஞ்சு எடுத்தீங்கன்னா இந்த டிவி ஃப்ரீயாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஃப்ரீயாக பெற்றுக்கொள்ளலாம். தனியாக இதை வாங்குறதாலும் நாங்கள் எழுபதாயிரம் ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம்.
எழுபதாயிரம்.
மூன்று வருஷம் வாரண்டியோட பெற்றுக்கொள்ளலாம். என்ன அப்படி எங்களை பார்த்தோம்னா இவருக்கும் அந்த சின்ன ஸ்பீக்கர் ஒன்று ஃப்ரீ போகுது தானே?
ஓ இது வந்து abans நார்மல் TV நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும்.
abans. okay,
அப்படி எங்களை ஸ்மார்ட் இருக்குது அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. அப்படி எங்களை ஸ்மார்ட் இருக்குது அறுபத்தையாயிரம் ரூபா. நார்மல் இருக்குது ஐம்பத்தையாயிரம் ரூபா.
இப்போ இதில் வந்து நாங்கள் குறிப்பிட்ட சில தான் ஷோ பீஸில் காட்டியிருக்கிறோம்.
காட்டு
இதை தவிர நாங்கள் நேராக வந்து உங்கள்கிட்ட கழிச்சு இதன் பார்த்து அதுக்குரிய தேவையான விளக்கங்களையும் பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.
பார்த்து எடுத்துக்கொள்ள முடியும் இருக்கு. நீங்கள் வீடியோ செக் குவாலிட்டியை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கொள்ள முடியும் இருக்கு.
செக் பண்ணி இங்கேயே செக் பண்ணி பார்த்து போகலாம்.
செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே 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 இப்படி நாங்கள் டிவி பார்த்துட்டு அப்படி எங்களை பார்த்தோம்னா AC இருக்கு என்ன?
AC இருக்குது.
ஓகே, AC வந்து என்னென்ன பிராண்ட் இருக்குது உங்கள்கிட்ட?
எல்ஜி abans ஹையர் மூன்று பிராண்ட் இருக்குது.
கயர் இருக்குது. இது என்ன சொல்லுங்க, இது என்ன வாரண்டி இதில் பற்றி சொல்லுங்க.
யா அதுலேயும் இப்போ வந்து எல்ஜிக்கு வந்து இவ்வளோ காலம் ஒன் இயர் வாரண்டி போய்க்கிட்டு இருந்தது. இப்போ இந்த சீசன் டைமை யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா எல்ஜி ப்ளஸ் அபான்ஸுக்கு டூ இயர்ஸ் ஃபுல் வாரண்டியோட எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே,
அண்ட் அதோட டென் இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி வரும்,
வேற ஓகே, இது வரைக்கும் ஒரு வருஷம், இப்போ ரெண்டு வருஷம் பண்ணிக்க இது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் என்ன?
பெனிஃபிட் ஆகும். அண்ட் அதோட உங்களுக்கு ஆறு ஃப்ரீ சர்வீஸ் கிடைக்க போகுது. இது மூன்று ஃப்ரீ சர்வீஸ் இருந்தது. இப்போ டூ இயர்ஸ் ரெண்டோடைய த்ரீ ப்ளஸ் த்ரீ ரெண்டு வருஷத்துக்கு ஆறு ஃப்ரீ சர்வீஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, ஆறு ஃப்ரீ சர்வீஸும் இருக்க போகுது. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு நாங்கள் சர்வீஸை பற்றி யோசிக்க தேவையில்லை, நீங்கள் ஃப்ரீயாக வந்து செய்து.
யோசிக்க தேவையில்லை, நீங்கள் அது எடுக்கலாம்.
ஓகே, இதில் என்ன மாதிரி விலைகள் இந்த போகுது?
இது வந்து எல்ஜின்ற டுவெல் தௌசண்ட் பிடிஓ. இது வந்து ரூமில் ten by ten ten by twelve ரூமுக்கு ஓகே இருக்குது உங்களுக்கு.
ஓகே இருக்கு.
இது வந்து ரெண்டு நாப் ரெண்டு முப்பது போனால் இப்போ ரெண்டு பதினெட்டு அஞ்சூறுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது இந்த டிவி.
ஓகே,
இதை விட கொஞ்சம் பெரிய உங்களோட ரூம் பெருசாண்டா கொஞ்சம் அதோட எயிட்டீன் தௌசண்ட் பிடிஓன்றதுல இது ரெண்டு எழுபது வரும், ரெண்டு ஐம்பத்தாறு அஞ்சூறு வரும். அண்ட் அதை விட கொஞ்சம் பெரிய ஹோல் அதுகளுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் பிடிஓ வேணும். அதுக்கு மூணு பாயிண்ட் மூணு அஞ்சூறுக்கு இப்போ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அப்படி அங்கே பண்ணோம் அபான்ஸ்லேயே அப்படி தானே nine thousand twelve thousand அப்படி போய் கொண்டு போய் என்ன
abans யா டுவெல் தௌசண்ட் abans பார்த்தீங்கன்னா நல்ல offer ரெண்டு போகுது. இவ்வளோ காலம் ஒன்று எண்பத்தஞ்சு ஒன்று தொண்ணூறு அப்படி போனது. இப்போ நீங்கள் ஒன்று நாற்பத்தொம்பதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய இன்வெர்டர் மாடல்
ஒன்று நாற்பது தொண்ணூறு நாற்பத்தொம்பது ரெண்டா கிட்டத்தட்ட ஒரு அம் ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கிட்ட குறையிற மாதிரி இருக்கு என்ன?
ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் கிட்ட டிஃப்ரெண்ட்.
ஓகே,
அதை விட அதே மாதிரி தான் எயிட்டீன் தௌசண்ட். இது ஒன்று எழுபத்தேழு போகுது. இப்போ இவ்வளோ காலம் ரெண்டு லட்சம் ஆஃபீஸ் ரூமுக்கு டென் பை டென் ரூமுக்கு ஓகே இருக்குது.
இதெல்லாம் அந்த குட்டியாக ஒரு ஆஃபீஸ் ரூமுக்கு பூட்டுறதுக்கு ஓகே ஓகே இருக்கு.
இது அதை விட கொஞ்சம் பெரிய ரூமுக்கு ஓகே இருக்குது. அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது.
அப்படி வந்து இப்போ ஒரு ஆள் வந்து கால் பண்ணுறாரு உங்களுக்கு வந்து இப்போ எங்கள் வீடு கட்டிட்டோம் வந்து AC கூட்டணுமெண்டா போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்து அதுக்கிட்ட மாதிரி
ஏ நான் உங்களுக்கு அப்படியே கால்குலேஷன் டவுட் இருந்ததுன்னா நாங்கள் நேராக விசிட் பண்ணி வந்து பார்த்து அதுக்கேற்ற கால்குலேஷன் பியூட்டி வேறு கால்குலேட் பண்ண தெரியாது.
விசிட் பண்ணி செய்து கொடுப்பீங்க. நிறைய பேருக்கு அந்த டப்புன்னு அதை கால்குலேட் பண்ண மாட்டோம், அதால் வந்து
ஸோ நீங்கள் எங்களுக்கு டிரெக்டாக கால் பண்ணீங்கன்னா நாங்கள் டிரெக்டாக வந்து உங்களை விசிட் பண்ணி பார்ப்போம்.
விசிட் பண்ணி பார்ப்பீங்களா?
ஸோ அதில் நோ இஷ்யூ.
ஓகே, எங்களை பார்த்தோம்னா ஹையர் பிராண்ட் இருக்கு என்ன, இதுக்கு என்ன மாதிரி வாரண்டி வரும்?
ஹையருக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி தான். எல்ஜி ப்ளஸ் abans மட்டும் தான் two years full warranty ten years கண்டிப்பாக சீசன் முப்பத்தி தேதிக்கு மட்டும்தான்.
அதுவும் இந்த சீசனுக்குள்ள முப்பத்தொராம் தேதிக்கு முதல் எடுத்தால் வந்து பெற்றுக்கொள்ளலாம். காகில் ஸ்கொயர்ல இருக்கிற abans showroom வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் விலைகள் வந்து அப்படி அடிச்சு ஒட்டி இருக்குன்னு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா போனது ஒன்று ஐம்பத்துல இருந்து போகுது.
ஒன்று ஐம்பத்தி ஏழுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அப்படியே ஒரு விலைகள் வந்து இருக்கு. அப்படி உங்களுக்கு மேலோட்டமாக காட்டிக்கொள்றேன். அதோட கூலரும் இருக்கு என்ன?
யா இது வந்து abans ஏக்குள்ள இருபது லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து ஐம்பதாயிரம் ரூபா வேறு.
ஓகே, ஐம்பதாயிரம் ரூபா வரும். இந்த மாதிரி ஏசிஎம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வந்து இப்போ AC அண்ட் வரைக்கும் இப்போ நிறைய பேர் யோசிக்கிறேன்னா இப்போ ஒரு ஹோலில் பூட்டிட்டோம், அந்த அவுட்டை வந்து கொஞ்சம் தூரமாக கொண்டே விடணும், அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜ் எல்லாம் இருக்குமா இல்லாட்டி நார்மலாக
எங்கிட்ட ஃபுல் இன்சுலேஷன் ஃப்ரீ தான் ஃபுல்லாக. பட் அவுட்டோர் வந்து ஃபைவ் மீட்டர்ஸுக்குள்ளேண்டா ஃப்ரீ. ஃபைவ் மீட்டர்ஸ் தாண்டி வெளியில எங்கேயும் கொஞ்சம் தள்ளி வைக்கணும்னா ஒவ்வொரு மீட்டருக்கும் ஃபைவ் தௌசண்ட் மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க.
சார்ஜ் அந்த பைப் அதுகளுக்கு என்ன கொப்பர் பைப்.
ஸோ பைப் எல்லாம் காஸ்டிங் ஃபுல் காஸ்டிங் வந்து ஃபைவ் தௌசண்ட் மாதிரி வரும்.
ஓகே ஓகே
ஸோ அதுக்கு தானே கால்குலேட் பண்ணி அதர்வைஸ் மோஸ்ட்லி எல்லாமே ஃபைவ் மீட்டர்ஸ்க்குள்ளாம் வரும்.
ஓகே சரிங்க.
அது வரைக்கும் நான் ஃபுல்லாக ஃப்ரீயாக செய்து தருவேன் உங்களுக்கு.
மற்ற வந்து இப்போ இந்த ஒரு கம்பெனியில் போட்டக்கூடிய மாதிரி அந்த சென்டரில் போட்டுற அப்படியான இதெல்லாம் இருக்கா?
சீலிங் சஸ்பெண்ட் AC இருக்குது, சீலிங் கெசட் இருக்குது, எல்லா மாடல் AC யுமே இருக்குது. அறுபதாயிரம் பிடியிலேருந்து இருக்குது, இருபதாயிரம் மீட்டர் ஃபைனல் வரைக்கும் இருக்குது.
எல்லாமே இருக்குது.
அறுபதாயிரம் பிடியோ முப்பத்தாறு இருக்குது, அறுபது இருக்குது, நாற்பத்தெட்டு இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது.
ஓகே எல்லாத்துலேயுமே இருக்குது.
நீங்கள் வந்து நான் வைக்கல அதனுடைய சார்ஜ் வேண்டு
அதெல்லாம் வந்து நீங்கள் ஷோ பண்ணி வைக்கல, அதில் நாங்கள் வைக்கல, உங்கள்கிட்ட வந்து கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கும் வாரண்டியெல்லாம் ஓகே மாதிரி கொடுப்பீங்க என்ன?
அது சேம் பண்ணுவேன்.
ஓகே, நாங்கள் அப்படியே வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்துட்டோம் என்ன. இது வந்து Fridge நாங்கள் வளமையாக காட்டுறாங்க. இது வந்து அந்த டோரில் வந்து நாங்கள் நோக் பண்ணி பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ இன்ஸ்டாவியோட வரும். நோட் பண்ணிங்கன்னா தெரியும். சைட் பை சைடுன்னு சொல்கிறது
இது வந்து ரெண்டு டோர் தான், நாலு டோர் மாதிரி இருக்கும், ஆனால் ரெண்டு டோர் தான்.
ரெண்டு டோர் தான். இங்கெல்லாம் ஃபுல்லாக ஃப்ரீஸர், இங்கெல்லாம் நம்ம Fridge.
ஓகே, இது வந்து என்ன மாதிரி விலை வரும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே,
அண்ட் அதோட இந்த ஷோ பீஸே எடுத்தீங்கன்னா, டிஸ்பிளேக்கு வச்சு எடுத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஏழு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
மூணு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கிட்ட டிஃப்ரெண்ட் வந்து எடுத்துக்கொள்ள சேம் வாரண்டி தான் உங்களுக்கு.
ஓகே, எழுபதாயிரம் டிஃப்ரெண்ட் வந்து வரும். ஓகே, அப்படி
ஒன் இயர் ஃபுல் வாரண்டியும் டென் இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டியும் பெறும்.
வரும்.
இதுக்கு
ஓகே, அப்படி இங்கால வந்து அந்த டோர் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன?
இல்லாத ஃபங்க்ஷனோட வரும். இதுவும் சேம் ரெண்டு ஃபங்க்ஷனும் ஒன்று தான், டெக்னாலஜிஸும் ஒன்று தான்.
ஒன்று தான்.
இது பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரும். ப்ளஸ் அதோட நீங்கள் உங்களுக்கு washing machine தேவையாக இருந்துச்சுன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டையும் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே, இப்போ வந்து இப்போ நாங்கள் ஏழு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு வாங்குறோம்னா இங்கால இவர் ஒரு ரெண்டு லட்சம் ரூபா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்துக்கு கிட்ட தான் வாங்குற மாதிரி இருக்கும் என்ன?
அதுவும் ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபா வாஷர் வாங்க வேண்டியது இருக்கும். அண்ட் அதோட இது வந்து தனியாக வாஷர் மட்டும் இல்லை, வாஷர் ப்ளஸ் ட்ரையரோட வருது.
ஓகே, ட்ரையரோட வருது.
ஸோ நீங்கள் வெயிலில் காயப்பட அவசியம் இல்லை, அதுவே காய வச்சு உங்களுக்கு தெரியும்.
ஓகே, எல்பாண்ட் என்ன?
எல்பாண்ட
இப்போ நிறைய பேர் வந்து இப்போ யோசிக்கிறாங்க, ஃப்ரிட்ஜும் எடுக்கணும், வாஷிங் மிஷின் எடுக்கணும், ஒரு பெரிய அளவு வீடு இருக்குன்னா இப்போ இந்த Fridge எல்லாம் ஓகே இருக்கும்.
எடுக்கணும்.
என்ன சின்ன வீடுகளுக்கு இது கொஞ்சம் பெரிய அளவாக இருக்கும்.
ஓ இது வரைக்கும் நல்ல லாபம்.
அது அப்படி இருந்து யோசிச்சு கொண்டு இருக்கீங்கன்னா ஃப்ரிட்ஜோட சேர்த்து இது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம் என்ன?
எழுபதாயிரம் ரூபாய் பெற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே, இது தனியாக வாங்குறாண்டா
தனியாக வாங்க ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபா போகுது. இது ஏழாயிரம்.
ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபா போகுது. எத்தனை கிலோ?
இது வந்து பதினோரு கிலோ, பன்னெண்டு தசம் அஞ்சு கிலோ, ஒம்பது கிலோவும் பெறும்.
ஒன்பது கிலோ வருது. போசர் ப்ளஸ் ட்ரையரும் இருக்கு என்ன?
ட்ரையரோட வரும் உங்களுக்கு.
ஓகே, அப்படி இங்கால போனோம்னா இங்கால வந்து எல்ஜி இந்த இருக்கு என்ன?
எல்ஜின்ட்டு இது திங்க் இன்வெர்டர் மாடல்லாம் ஸ்மார்ட்.
இன்வெர்டர் தான் என்ன? இது கொஞ்சம் பெரிய சைஸ்.
ஓ
இதெல்லாம் ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிற வீட்டுக்கு ஓகே இருக்கும் பாருங்க.
நீங்கள் ஃபோன் மூலம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்குது இதுக்கு.
ம் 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 அதெண்டா ஓகே இருக்கும் என்ன?
ஓ
பாருங்க, நீங்கள் தேவை என்றால் நேராக வாங்க, நேராக வந்து இந்த ஆஃபர்ஸில் பெற்றுக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபா வித்தது வந்து ரெண்டு எண்பத்தஞ்சு போகுது பதினேழு.
ரெண்டு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பிளாக்ல எல்ஜியில் பிளாக்ல வேணுமென்றாக்கள் இந்த Fridge எடுத்துக்கொள்ள வேணும். நார்மலாக எல்லாமே ஸ்டைலிஸ்ட் அந்த கலர்லாம் பாடுறது.
ஓகே, ம் ம் இது ஒரு பிளாக் ஒரு நல்ல வித்தியாசமாக இருக்குது.
இதை எடுத்துக்கணும்னா பிளாக்ல வரும்.
நிறைய பேருக்கு பிளாக் பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம்.
சார்
பொதுவாக எல்ஜி எல்லாமே பத்து வருஷம் வாரண்டி தான் போகுது தானே?
பத்து வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி வரும். ஃபுல் வாரண்டி வந்து ஒன் இயர் வாரண்டியோட உங்களுக்கு வரும்.
ஓகே, ஒன் இயர் வாரண்டி வரும். ஓகே, இதுலெல்லாம் ஐஸ் கியூப் எடுக்கலாமா?
ஓ இது வந்து டிஸ்பென்சர் மாடல் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தண்ணி எடுத்துக்கொள்ள மாதிரி இருக்கும்.
ஆ, வாட்டர் வரும் என்ன? ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து காட்டுறேன். இது ஒரு நல்ல பெரிய சைஸ் என்ன? இதெல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்.
இதுவும் ஃபோன் மூலமாக கண்ட்ரோல் பண்ணலாம். திங்கியாக பண்ணுவோம்.
மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் போனது மூன்று பதினஞ்சு கிட்ட போகுது.
மூணு லட்சத்து அஞ்சுக்கு எடுத்துக்கொள்ள கூட இருக்கும்.
அப்படி வந்து எல்ஜி லைனு காட்டுறேன். இது எல்லாமே இன்வெர்டர் தானே?
இன்வெர்டர் மாடல் எல்ஜியில் எல்லாமே இன்வெர்டர் மாடல் தான்.
லைனு ஃபுல்லாக வந்து இன்வெர்டர். ஒவ்வொரு கெப்பாசிட்டி வந்து மாறிக்கொண்டு போகும் என்ன?
ஓ அப்படியே கெப்பாசிட்டி குறைஞ்சு போகும்.
மாறிக்கொண்டு இது வந்து ஒன்று எண்பதுக்கு வருது. அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினாறு வருது, ஒன்று ஐம்பதுக்கு வருது. இதான் கொஞ்சம் குறைஞ்ச ஆழம் குறைஞ்ச எல்ஜியில்.
இதான் எங்கிட்டே ஃபாஸ்ட் மூவிங்கான Fridge. நம்மள எல்லாரும் பாய்க்கக்கூடிய மாதிரி ஃப்ரிட்ஜ்னா இதுதான்.
ஓகே, ம் ம்
ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா போகிறது. இப்போ நீங்கள் ஒன்று ஐம்பதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்குது.
பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். பத்து வருஷம் ஒரு வருஷம் பொடிக்கும் இதில் இருக்கும். மற்ற இப்போ ஃப்ரிட்ஜுகள் வாங்கி நிறைய பேர் எதிர்பார்ப்பினம் வேண்டாம்.
வருஷம் கண்டிஷன்.
இப்போ நாங்கள் டிரான்ஸ்போர்ட் வந்து என்ன மாதிரி டெலிவரி பண்ணுறதுக்கு அப்படின்னா அது என்ன மாதிரி உங்கள்கிட்ட?
இப்போ ஜெஃப்னாக்குள்ளே இருந்து நீங்கள் ஜெஃப்னாக்குள்ளேயே விசிட் பண்ணுறாங்க ஒரு டென் பத்து கிலோமீட்டர் அதுக்குள்ளே இருந்தால் நாங்கள் உடனே அந்தண்டே ஃப்ரீயாக உங்களுக்கு செய்வோம்.
ஓகே
அதை விட கொஞ்சம் பத்து கிலோமீட்டர் கொஞ்சம் வேண்டாம், நாங்கள் ஸ்கெடியூல் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயாக அனுப்புவோம்.
ஓகே. இப்போ அவசரம் இன்றைக்கு தான் வேணுமெண்டா கொஞ்சம் டெலிவரி சார்ஜ் கட்ட வேண்டி வரும்.
ஒரு அவசரம் டெலிவரி வேண்டி வரும்.
ஓகே
மற்றபடி உங்களுக்கு அவசரம் இல்லாத டூ த்ரீ டேஸ்க்குள்ளே கன்ஃபார்மாக நாங்கள்
ஓகே. இப்போ இன்றைக்கு வந்து ஆர்டர் பண்ணுறீங்க, சரி ஒரு நாலு நாள் கழிச்சு எடுப்பேன், பிரச்சனை நீங்கள் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி நீங்கள் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் பண்ணி பேசல இன்னும் அடுத்த ஆர்டர் இன்னொன்று வரலாம் உங்களுக்கு, அப்படியே ஷெட்யூல் பண்ணி கொடுப்பினோம்.
ஃப்ரீயாக நாங்கள் டெலிவரி செய்வோம்.
அப்படி நீங்கள் அவசரம் என்றால் கொஞ்சம் ஒரு டெலிவரி சார்ஜ் கொடுத்து தான் பெற்றுக்கொள்ளணும்.
சார்ஜ் பண்ணுவேன் நாங்கள்.
இப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜெல்லாம் கதைக்கிறோம், டெலிவரிலாம் கதைக்கிறோம். நிறைய பேர் கொமெண்ட்ஸில் கேட்குறோம் நாங்கள் முந்தி காணொலி போடைக்க இதில் வந்து லீஸில் பெற்றுக்கொள்ளலாமா இந்த பொருட்கள் என்ன மாதிரி அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ நீங்கள் கிரெடிட் கார்டுன்னா நீங்கள் நார்மலாகவே லீஸில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
Okay
instalment zero பர்சன்டேஜ்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பேங்குக்கும் ஒரு லிமிட் இருக்கு. இப்போ சம்பத்தண்டா சிக்ஸ்டி மந்த்ஸ் வரைக்கும் போடலாம் இண்டஸ்ட்ரியில், ஹெச்என்பின்னா டுவெண்ட்டி ஃபோர், அப்படி ஒவ்வொரு பேங்கும் ஒரு லிமிட் இருக்குது.
ஓகே okay okay
and அதோட நீங்கள் கேஷ் லீசிங்கை பெற போகிறீங்கன்னா எங்களுக்கு ஒரு ரெண்டு பே ஸ்லிப் வேணும். நீங்கள் work பண்ணுறதோ உங்களோட பே ஸ்லிப்போ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சாங்க பே ஸ்லிப்போ உங்களுக்கு ரெண்டு பே ஸ்லிப் வேணும்.
ah okay
ரெண்டு பே ஸ்லிப் வந்துச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு லீசிங் வசதியை செய்து தருவோம் உங்களுக்கு.
பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் பெற்றுக்கொள்வீங்கன்னா அதை நீங்கள் அதை ட்ரை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி அங்கால போனோம்னா ஹையர் அண்ட் Fridge வருது தானே. இந்த லைனுக்கு வந்து ஹையர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பார்க்க வந்து நல்ல ஒரு மெட் ஃபினிஷ் மாதிரி தான் இருக்கும்.
இது வந்து பொட்டாம் ஃப்ரீசர்ன்றது.
இதை பார்த்தீங்கன்னா ஓகே, இது வந்து கீழாம் ஃப்ரீஸ் இருக்கும் என்ன?
ஓ, இது கீழே ஃப்ரீசர் இருக்குது, மேலே ஃப்ரீசர் இருக்குது.
ஓகே, இது வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இந்த கலர் பிடிச்சிருந்தீங்கன்னா வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து மூன்று இருபது போனது ரெண்டு எழுபத்தி ரெண்டு கிட்ட போகுது.
அது ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம்
பத்து வருஷம் வாரண்டி ஏன்னா இது.
டென் இயர்ஸ் கம்ப்ரஸர் ரெண்டு வரும்.
ஓகே, அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா இது அந்த முன்னுக்கு பார்த்த மாதிரி ரெண்டு டோர் என்ன சைட் பை சைட்.
டிஸ்பென்சரோட வரும் முன்னுக்கு சைட் பை சைடு. இங்கால ஃபுல்லாக ஃப்ரீசர், இங்கால ஃப்ரீசர் வரும்.
ஓகே
பட் இதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணி கொள்ளலாம், ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணி கொள்ளலாம். இதை நீங்கள்
ஆ ஓகே கன்வெர்ட் பண்ணி கொள்ளலாம். ஓகே, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபா போனது மூன்று எண்பது போதானே. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால வந்து ஒரு அதே மாதிரி தான் நாங்கள் அந்த டிஸ்பென்சர், இந்த வாட்டர் டிஸ்பென்சர் இருக்கானே இல்லாமல் த்ரீ டோரில் ஒரு கருப்பு கலரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க.
இல்லாமல் த்ரீ டோரில் வரும் உங்களுக்கு.
இதில் வந்து நாங்கள் மேலே கன்வெர்ட் பண்ணிக்கொள்ளலாம் என்ன புதுசாக இருக்கும்.
கன்வெர்ட் பண்ணி கொள்ளலாம். இங்கே ஃப்ரீசராக ஒர்க் ஆகும்.
இது வந்து நீங்கள் தேவையான பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு எதுவும் ஸ்பெஷல் offer அப்படி எதுவும் இருக்கா?
யா, இதுக்கு வந்து ஒரு offer ரெண்டு போகுது, பண்டில் offer மாதிரி. இது வந்து இப்போ நீங்கள் நாலு லட்சம் ரூபாய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூறு லிட்டர் மதிப்புள்ள ஒரு கெப்பாசிட்டியோட ஒரு ஹேர் Fridge வந்து ஃப்ரீயாக வரும். அப்படி இல்லாட்டி இக்னிஸ் வைன் கூலர் வந்து ஃப்ரீயாக வரும்.
ஃப்ரீயாக வரும், ஃப்ரீயாக வரும்.
ரெண்டை தான் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய.
ரெண்டாவது மாற்றி பெற்றுக்கொள்ளலாம். அது என்ன மதிப்பு என்ன மாதிரி இருக்கும்?
செவன்டி செவன்டி தௌசண்ட் வரும் இந்த Fridge வந்து.
எழுபதாயிரம் ரூபா வரும்.
எழுபதாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா
கிட்டத்தட்ட நாங்கள் நாலு லட்சம் ரூபாய்க்கு ஒரு எழுபதாயிரம் ரூபாய் ஃப்ரீக்கு வர்ற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி எங்காலும் போனோம்னா அதில் வந்து டபுள் கலராக இருக்கும் பிடிக்கும்னா இதை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி Fridge தான் ஒரு டபுள் கலரில் வரப்போ தானே.
டபுள் கலரில் வரும்.
அதுக்கு இந்த தீம் பிடிக்கும் என்றால் இங்கே இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா போனது ஒன்று எண்பது அந்த விலைக்கு வந்து ரெண்டுமே ஒரே கெப்பாசிட்டி
ஒன்று லட்சம் எண்பதுக்கு சேம் ஒரே கெப்பாசிட்டி தான், கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்.
பத்து இயர்ஸ் வாரண்டியோட பெற்றுக்கொள்ளலாம். அங்கால ட்ரிபிள் டோரும் அந்த டபுள் கலரில் வருது என்ன?
டபுள் கலரில் வருது. இது கிளாஸ் மாடல்.
ஓகே, கிளாஸ் மாடல் என்ன
நீங்கள் அது மெட் மாடல், இது கிளாஸ் மாடல்ன்றது
பாருங்க. இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுலேயே வந்து நான் கன்வெர்ட் பண்ணிக்கொள்ளலாம் என்ன? எல்லாம் அந்த மாடல் ஓகே, அந்த முன்னுக்கு டோர் மட்டும் வித்தியாசப்படுது.
மாடல் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் ஆகும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
மூன்று தொண்ணூறு போகுது இது. அண்ட் இதுக்கு வந்து நாலு லட்சம் ரூபா வரும். இந்த கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட், பட் ஒன் சேம் தான்.
நாளைக்கு ஆ இவர் தான் அந்த ஃப்ரீ நீங்கள் முன்னே சொன்னேன்னு.
யா, இந்த ஃப்ரிட்ஜாக உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். அந்த நாலு லட்சம் ரூபா ஃப்ரீ அடிச்சிங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஃப்ரீயாக வரும்.
ஓகே, ஃப்ரீயாக வரும். அதாவது வந்து நாங்கள் அங்கே காட்டின அந்த ட்ரிபிள் டோருக்கு தான் இந்த ஃப்ரீ. இப்போ இதில் நீங்கள் வந்து கேட்கக்கூடாது. அதை விட இதுவும் தனியாக வாங்கிக்கொள்ளலாம் தானே?
ஓ, செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, நாங்கள் ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட போனதை வந்து எழுபத்தையாயிரத்துக்கு பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னா இவர் இருக்கு. இவர் வந்து தனியாக ஃப்ரீசரு.
ஃப்ரீசர், அப்சைட் ஃப்ரீசர்ன்றது ஃபுல்லாக ஃப்ரீசராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஓகே, இது வந்து இண்டஸ்ட்ரியலுக்கு எல்லாம் ஓகே இருக்கும் என்ன?
ஆமாம், சேதலுக்கு ஓகே இருக்குது.
இது என்ன விலை பார்த்தீங்கன்னா இதில் முன்னுக்கு இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு லட்சம் வரும்.
ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரும். அதுலேருந்து ஃபைவ் பர்சன்ட் discount வரும் உங்களுக்கு.
ஓகே, உங்க முன்னுக்கு போனோம் என்றால் நீங்கள் இது என்ன பிராண்ட்?
இது higher end double door fridge, inverter run எல்லாமே.
higher தானே என்ன? ஆ இதுகள் தான் கூட அந்த வீடுகளுக்கு கூட எடுக்கிற டிசைன்கள் என்ன?
ஓ,
ஓகே, இது எல்லாமே பத்து வருஷ வாரண்டியோட கிட்டத்தட்ட ஒரு ஒன்று நாற்பது அந்த விலைக்கு போகுது.
பத்து வருஷம் வரும். நாற்பது.
அங்கெல்லாம் ஒன்று முப்பத்தெட்டு.
இதுக்கும் அந்த கிளியரன்ஸ் sale ப்ரைஸ் ஒன்று இருக்குது. நீங்கள் டிஸ்பிளே யூனிட்டி எடுத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
இந்த இது மட்டும் தானே மூணுமே எடுத்துக்கொள்ளலாம்.
இது இந்த மூன்றுமே எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் எடுத்துக்கொள்ளக்கூடிய பதினேழாயிரம் ரூபாய் வரும்.
இந்த டிஸ்பிளே யூனிட் எடுத்தால் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா வரும். இந்த விலையாக கொஞ்சம் குறைச்சி பெற்றுக்கொள்ளலாம். அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தெரிவிச்சுக்கொள்ளலாம். இப்படி அங்கே பொட்டில் கூலர் இருக்கு என்ன?
பொட்டில் குளஸும் இருக்குது.
abans கிட்டத்தட்ட ஒன்று எழுபது வரும்.
ஒன்றளவு வரும் வந்து மற்ற அதோட சின்ன சைஸும் இருக்குது.
ஓகே, அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா எங்காலையும் வந்து அதில் பொட்டில் கூலர்கிட்ட சின்ன சைஸ் இருக்குது. இது வந்து ஒன்று முப்பது என்ன?
ஒன்று முப்பது வரும்.
ஒன்று முப்பது. இதுக்கு வாரண்டி என்ன மாதிரி?
இதற்கு ஃபுல் வாரண்டி வந்து ஒன் இயரும், கம்ப்ரஸர் வாரண்டி ஃபைவ் இயர்ஸும் வரும். இதுக்கு
ஃபைவ் இயர்ஸும் வரும். ஓகே, அப்படி நாங்கள் பக்கத்துலேயே பார்த்தோம் என்றால் ஃப்ரிட்ஜோட சேர்த்து washing machine பேசிக்காக தொடங்கலாம் சொல்லலாம். இது வந்து செமி ஆட்டோ என்ன?
செமி ஓட்டோன்னு சொல்கிறது.
செமி ஆட்டோ. இது வந்து நாங்கள் இதுக்கு வாஷ் பண்ணிட்டு இங்கால வந்து தூக்கி நாங்கள் இதுக்கு வந்து காயப்படக்கூடிய மாதிரி இருக்கு.
வாஷ் பண்ணிட்டு புளிக்கிறதே அங்கே அடுத்து போடணும். ஸ்பின்னுக்கு வரும். இது
ஸ்பின்னுக்கு வரும் என்ன? ஃபுல்லாக காஞ்சி வராத ஸ்பின் பண்ணி ட்ரை பண்ணி தரும், லைட்டாக தட்டி தரும்.
ஸ்பின் பண்ணி தரும்.
அப்படி எங்கால போனோம்னா பலதரப்பட்ட பிராண்டில் இருக்குது. என்னென்ன பிராண்ட் இருக்குது உங்கள்கிட்ட?
எங்கிட்ட abans இருக்குது, ஹையர் இருக்குது, எல்ஜி இருக்குது, மற்ற இங்கிலீஷ் அந்த மாடல் இருக்குது, மற்ற எல்பாம் இருக்குது.
எல்பாம் இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து higher and top loader.
Top loader இது பன்னெண்டு கிலோவோட வரும்.
எத்தனை கிலோ? பன்னெண்டு கிலோ என்ன? இது வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு இப்போ போகுது.
ஒரு லட்சம் ரூபா வரும்.
ஓகே, பாருங்க விலைகள்லாம் அப்படி இருக்குது. மூணு வருஷம் வாரண்டி என்ன?
ஃபுல் வாரண்டி ஒன் இயர் வரும். ட்ரம்முக்கு மோட்டருக்கு மூணு வருஷம் வரும்.
மூணு வருஷம் வரும். நீங்கள் வந்து டாப் லோடரில் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அப்படி எங்களை பக்கத்துலேயும் ஒரு ஆள் இருக்கிறார்.
எல்ஜி உங்களுக்கு வாரண்டி கூட வேணுமெண்டா, இன்வெர்டரோட வேணுமெண்டா இதை எடுக்கிறது better.
பக்கத்தில் அவரும் எல்ஜி தானே? Ah okay ah
One year full warranty, ten years for மோட்டருக்கும் ட்ரம்முக்கும் வரப்போகுது உங்களுக்கு.
ஓகே ஓகே
இவ்வளோலாம் ஒன்று இருபது போனால் இப்போ ஒன்று பதினாலுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒன்று பதினாலுக்கு பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து எத்தனை கிலோ ஒன்று பார்த்தோம் என்றால் பதினோரு கிலோ.
இது வந்து பதினோரு கிலோவில் வரும்.
அப்படியே பார்த்தோம்னா இவர் வந்து abans இல்லை.
abans போஸ்டர் ப்ளஸ் ட்ரையர் ரெண்டுமே இருக்குது.
ஓகே,
ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா போனால் இப்போ நீங்கள் ஒன்று அறுபத்தொன்று அஞ்சூறுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கு.
ஒன்று அறுபத்தி அஞ்சூறு. பக்கத்துலேயும் abans எல்ஜி என்ன?
எல்ஜின்ட்டு இது வந்து எல்ஜின்ட்டு இது ப்ளஸ் போஸ்டர் ப்ளஸ் ட்ரையர் தான். ரெண்டு எழுபது போனது இப்போ நீங்கள் ரெண்டு நாற்பத்தி மூணு எடுத்துக்கொள்ள வேண்டிய இருக்கும். இது வந்து பதினோரு கிலோ, ட்ரையருக்கு ஏழு கிலோ வரும்.
ஓ ஏழு கிலோ வரும்.
அதை விட கொஞ்சம் ஹோட்டல் அதுக்கு தேவையானவங்க எடுக்கண்டா இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
பக்கத்தில் நல்ல பெருசாக இருக்குன்னு எல்ஜின்ற.
பெருசோ இது வந்து இருபத்தொரு கிலோ.
ஓகே, இப்போ இவர் இதில் அந்த பேனர் வச்சு இந்த ஒட்டேச்சி கட்டி பார்க்குற மாதிரி இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ஆ ஓகே, இப்போ வாஷர் அண்ட் டயர் ஓகே, இது வந்து என்ன விலை இந்த பெரிய சைஸ்?
ஓ, அது வந்து இந்த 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 ஃப்ரிட்ஜு வரும். இது வந்து ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா போகுது இப்போ offer.
இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலுக்கு ஓகே இருக்கும் என்ன?
இண்டஸ்ட்ரியல் ஹோட்டல்ஸ் அதில் ஓகே இருக்கும்.
ஓகே, அப்படி வந்து டாப் லோடர்லேயும் வந்து ஒரு பெரிய சைஸ் இருக்கு என்ன?
பெரிய சைஸ் இருக்குது.
இது என்ன பிராண்ட்? அபான்ஸா?
இது வந்து abans இந்த புதுசாக வந்தது. இது வந்து பதினெட்டு கிலோவில் வரும் உங்களுக்கு.
ஓகே, ஆ இதில் வந்து நல்ல பெரிய ஒரு ட்ரம் என்ன? இதுக்கு என்ன மாதிரி அபான்ஸுக்கு வாரண்டி?
இதுக்கு ஒன் இயர் ஃபுல் வாரண்டியும் த்ரீ இயர்ஸ் ரம் வாரண்டியும் மோட்டர் வாரண்டியும் வரும்.
ட்ரம் வாரண்டியும் வரும். இது வந்து அந்த ஸ்மூத்தாக ஒரு ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே ஆட்டோமேட்டிக்காக சென்டா அந்த அடிபடாது.
ஓ அப்படியே கேட்டிங்கன்னா அப்படியே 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 இருக்கும்.
நீங்கள் இதை உடஞ்சிட்டு வந்து கவலைப்பட தேவையில்லை. இது பதினெட்டு கிலோ, அது பதினஞ்சு கிலோ என்ன?
பதினஞ்சு கிலோ. இது அதை ஒன்று எண்பது, இது ஒன்று ஐம்பது வரும்.
ஒன்று ஐம்பது. அப்படி அங்கே அவர்
இது வந்து நார்மலாக செவன் பாயிண்ட் ஃபைவ் கிலோவோட வரும். இது ஒரு offer ஒன்று இருக்குது. எண்பத்தி மூணு போனால் இப்போ எண்பதாயிரம் எடுத்துக்கலாம். அண்ட் அதோட ஃபைவ் இயர்ஸ் ஃபுல் வாரண்டி வரும்.
ஓகே,
அண்ட் ட்ரம்முக்கு வந்து பத்து வருஷம் வரும் உங்களுக்கு வாரண்டி.
இது ஃபுல் ஓட்டோ தானே?
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான் எல்லாமே.
ஃபுல்லி ஓட்டோ தான். ஓகே
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். கொஞ்சம் கிலோ குறைவு வேணுமெண்டா ப்ரைஸும் குறைவு வேணுமெண்டா எழுபதாயிரம் ரூபாய்க்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவோட இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, இப்போ பேசிக்காக ஒரு நாலு பேர் இருக்கிற வீடுகளுக்கு இதில் ஓகே இருக்கும்.
இருக்கிற வீடுகளுக்கு வடிவாக
இப்போ வந்து இப்போ washing machine ஒன்று நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னடா, இதை கொண்டு வந்து பூட்டி தருவீங்களா கேட்பினோம். அதுக்கு என்ன மாதிரி?
நாங்கள் புட்டி தரோம். பட் உங்களோட ஆல்ரெடி பைப் லைனிங் இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து ஃபிட் பண்ணி விடுவோம். பைப் லைனிங் இல்லாட்டி நீங்கள் ஒரு பிளம்பரை வச்சு பைப் லைனிங் அப்புறம் எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து போட்டு பக்கத்தில் இருந்தால் போட்டு கொடுப்போம்.
ஓகே ஓகே,
கொஞ்சம் தூரம் வேண்டாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, மாதிரி இருக்கும். எல்லா ஃபங்க்ஷன்ஸும் வந்து சொல்லிக் கொடுப்பீங்க என்ன?
சொல்லிக் கொடுவோம். அது
அதை வந்து நீங்கள் குறிப்பாக வந்து ஒரு இடத்தை செலக்ட் பண்ணி அதில் ஒரு பைப் லைனை செய்துட்டு நீங்கள் abans ஷோரூமுக்கு வந்தீங்கன்னா, இப்போ ஒஃபர்ஸ் டைம் என்றால் அப்புறம் பிளம்பர் எப்படிங்கோ அப்புறம் பிடிச்சிட்டு வந்து நீங்கள் இந்த ஆஃபர்ஸில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இவர்
இது வந்து ஹையர் எண்ட் பதினஞ்சு கிலோ.
பதினஞ்சு கிலோ என்ன?
இது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வரும்.
இதில் வந்து நீங்கள் என்ன பிராண்ட் தேவையோ அதில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான இதை தாண்டி வேறு எதுவும் தேவையான மாடல்களை கொண்டு வந்து காட்டி கூட பெற்றுக்கொள்ளலாம் தானே?
பையா மனசில் நீங்கள் பார்க்கலாம் என்ன அவைலபிளாக இருக்குன்னு அதை பார்த்து எடுக்க எடுக்க இருக்கு.
ஓகே, அவை அவைலபிளாக இருக்கிறதான் கேட்டுக்கொள்ளலாம். ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா டிஷ்வாஷர் தானே இது?
டிஷ்வாஷர்
ஓகே, டிஷ்வாஷர் இருக்குது பாருங்க. இது வந்து என்ன மாதிரி?
இது வந்து இக்னிஸ் பிராண்ட் ஃபோர்டீன் ப்ளஸ் செட்டிங்ஸோட வரும்.
ஓகே,
ரெண்டு மூணு லட்சம் ரூபா போனால் இப்போ ரெண்டு எழுபதுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்குது.
இதெல்லாம் கூட இந்த சாப்பாடு கடைகள், அதுக்கு வந்து இந்த பெரிய லெவலில் ஹோட்டல் செய்கிறாங்களுக்கு ஓகே இருக்குது.
அதில் ஹோட்டல்ஸ் அதில் இருக்குது.
அந்த மாவு பிளேட்டுகள் கழுவ கொள்ள ஓகே இருக்கும். அதுலேயே வந்து கொஞ்சம் சைஸ் வித்தியாசமாக இது.
இல்லை சேம் சைஸ் தான், பிராண்ட் வைஸ் தான் டிஃப்ரெண்ட். இது வந்து ஹையர் எண்ட். இது ரெண்டு எண்பது கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே, இது வந்து நீங்கள் தேவை என்றால் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். யாருக்கு தேவைப்படுது என்றால் பெற்றுக்கொள்ளலாம். அதை விட வந்து இது வந்து கடையில் பார்க்கக்கூடிய ஃப்ரீசர் என்ன?
ஃப்ரீசஸோ
ஓகே, இது வந்து என்ன விலை?
இது வந்து முந்நூறு லிட்டர் ஹேர் எண்ட். இது வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இப்போ எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
ஓகே,
அதோட
அப்படி இதில் வந்து நான் பார்த்தேன், இது இந்த கடையில் இருக்கிறது ஒரு மினி வேர்சன் மாதிரி என்ன?
கிளாஸ் மாடலில் வரும். இது வந்து சைட் பண்ணி
இப்படி நாங்கள் சைட் பண்ணி இப்படி சைட்டால் திறக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸில் இருக்கும். சூப்பர் மார்க்கெட்டில் அதிலும் பார்க்க நல்ல பெரிய சைஸ் இருக்கும்.
பெரிய சைஸ்லேயும் இருக்குது.
இது ஒரு குட்டியாக பரசுர கடை ஊருக்க வச்சுக்கிறீங்க ரெண்டா இது ஓகே இருக்கும் என்ன?
இந்த ஓகே இருக்கும். ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கு.
ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு பெற்றுக்கொள்ளலாம். ஒரு ரெண்டு அஞ்சு வருஷம் என்ன?
அஞ்சு வருஷம் வரும் கம்ப்ரஸர் வண்டி.
ஓகே, அப்படி
அதை விட சின்ன கடையாக இருந்ததுன்னா நீங்கள் அதை இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய பெட்டர்.
இதுவும் இந்த நல்லா இருக்குது. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கூட ஐஸ்கிரீம் அதெல்லாம் விற்கிறீங்களா?
இருநூறு லிட்டரில் வரும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்.
எல்லாம் ஓகே இருக்கும். ஒரு சின்ன கடையில் ஜூஸ்கள் ஐஸ்கிரீம் விற்கிறாங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ப்ரைஸ் ஆளும் பெருசாக நாங்கள் பார்க்காம ஆளும் பெருசும் பெற்றுக்கொள்ளலாம் உங்கள்கிட்ட.
சின்ன கடையில் ஓகே. ஆழம் பெருசும் எழுநூற்றி பத்தொம்பது லிட்டரும் இருக்குது. நீங்கள் ஒரு வைக்கலாம்
அதெல்லாம் இங்கே கொண்டு வந்து வைக்க இல்லாது நீங்கள் வேறு வந்து நேராக கதைச்சு ஒரு குறிப்பிட்ட நாளில் இந்த டெலிவரி பெற்று கொடுப்பீங்க என்ன?
பெற்றுக்கொள்ள.
ஓகே, அதை வந்து இங்கே கிச்சனுக்கு நாங்கள் பாவிக்கிற பேன் அதெல்லாம் இருக்கு என்ன? அதெல்லாம் சும்மா மேலோட்டமாக உங்களுக்கு காட்டி கொள்கிறேன் பாருங்க. இங்கே கண்டெய்னர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு கண்ணாடி குவாலிட்டியில் இருக்குது.
மைக்ரோவனை யூஸ் பண்ணுறது எல்லாமே.
மைக்ரோன் யூஸ் பண்ணுறேன். அப்படி ஒரு சைஸுகள் இருக்கு என்ன?
ஓ
பெரிய சைஸுகள் மாறுது.
நல்ல ஒரு வெயிட்டாக தான் இருக்குது. இது எல்லாமே ஒன்றும் வந்து விலைகள் இங்கே மேலோட்டமாக இங்கே இருக்கு பாருங்களேன். நார்மலாக அப்படியே காட்டுறேன் பாருங்க. ஒன்றுக்கு வந்து விலைகள் இருக்குது. நேராக வந்து பாருங்க, அது கிரைண்டர்கள் மிக்சி எல்லாமே வந்துருக்குது. பெற்றுக்கொள்ள மாதிரி இருக்கும். அப்படி நாங்கள் இங்கால ஃபோன் ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்துட்டோம். என்ன ஸ்மார்ட் ஃபோன் எல்லாம் என்ன மாதிரி என்ன பிராண்ட் நீங்கள் செய்கிற நீங்கள்?
எங்கிட்ட Oppo, Vivo, Realme, Redmi, Vivo, மற்றது மோட்டோரோலா எல்லா பிராண்டுமே இருக்குது.
எல்லா பிராண்டுமே இருக்குது.
மோஸ்ட்லி ஐஃபோன்ஸும் இருக்குது.
ஓகே
பட் நீங்கள் கேஷ் இன்ஸ்டால்மெண்ட்டில் எடுக்க போகிறீங்கன்னா ஐஃபோனை தவிர மிச்ச எல்லா ஃபோனுமே நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் எடுக்க முடியும்.
ஓகே பெற்றுக்கொள்ள மாதிரி இருக்குது.
ரெண்டு ஐசி ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு ஐசி இருந்தால் போதும்.
அதுக்கு என்ன மாதிரி ரூல்ஸ் எதுவும் இருக்கா?
நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம். உங்கள் ஐசிக்கு அலோவ் பண்ணிச்சுன்னா நீங்கள் ஸ்டார்டிங்காக தேர்ட்டி பர்சன்டேஜ் கட்ட வேண்டி இருக்கும்.
ஓகே கட்ட வேண்டி வரும். ஓகே
அதுக்கு பிறகு நீங்கள் monthly six months, twelve months, three மந்த்ஸுக்கும் போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
பெற்றுக்கொள்ளும். ஓகே இது வந்து நான் ஒரு லட்சம் ரூபா டிவினா ஒரு முப்பதாயிரம் ரூபா கட்டிட்டு மிச்சத்தை வந்து நாங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான காலம் ஒரு ஆறு மாசத்துல முடிக்க போறீங்கன்னா ஓகே, இல்லை பன்னெண்டு மாசம் வேண்டாம் ஓகே, இல்லாட்டி பதினெட்டு மாசம் அப்படி போட்டுக்கொள்ள மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு முடியாது பெற்றுக்கொள்ள முடியும்.
இப்போ நீங்கள் இந்த ஸ்மார்ட் ஃபோன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். சாம்சங்கை தவிர மிச்ச பிராண்டுகளும் உங்கள்கிட்ட இருக்குன்னு மிச்ச பிராண்ட் இருக்குது.
ஓ
அதுலேயும் ஐஃபோன் வந்து அந்த இன்ஸ்டால்மெண்ட்ல இருக்குது, அதையும் குறிப்பாக சொல்லிக்கொள்றேன்.
வேறு மற்ற எல்லா ஃபோனும் பெற்றுக்கொள்ள முடியும்.
மற்ற எல்லா ஃபோனையும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இங்கே நிறைய பெட்டிகள் வச்சிருங்க. இவ ஏ ஃப்ரைரா?
இது வந்து ஏர் ஃப்ரையர். ஏர் ஃப்ரையரில் வரும் உங்களுக்கு ஃபைவ் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியில் வரும், ஃபோர் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் இருக்குது.
ஓகேயா
இது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு படுத்துக்கொள்ள முடியும்.
ஓகே ஓகே
மற்ற இதை விட சின்ன இருக்குது, அது பதினையாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே பதினாயிரம் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இது வந்து நாங்கள் இப்போ ஒரு எண்ணெய் குறைவாக வந்து இதை ஃப்ரை பண்ண போகிறோம் என்றால், குறிப்பாக அந்த சிக்கன்கள் இதை ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம்னா இதில் ஓகே இருக்கும்.
குறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். என்னென்னா இது பெட்டராக இருக்கும்.
யாரும் வாங்கணும்னா இந்த சீசனுக்குள்ளே வந்து வாங்கினா இந்த ஃப்ரீயில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து காகில் சதுக்கத்தில் முதலாம் மாடியில் abans பெற்றுக்கொள்ளலாம்.
ஃபஸ்ட்
இங்கால இவர் abans?
இது வந்து எலக்ட்ரிக் அவன். நீங்கள் இப்போ பேக்கிங் சீசன் தானே, இப்போ கேக்கு எல்லாம் பேக்கிங் அதற்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேயா ம் ம் ம்
இது வந்து
ஓகே. இப்போ நீங்கள் கிறிஸ்மஸ் முடிஞ்ச நேரத்தில் யோசிப்பீங்க. ஆனால் அவைக்கு வந்து கிறிஸ்மஸ் வந்து ஒரு நியூ இயர் முடியும் வரைக்குமே வந்து கிறிஸ்மஸ் ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும்.
நியூ இயருக்கு
இந்த சீசனில் நீங்கள் பெற்றுக்கொண்டால் அடுத்த கிறிஸ்மஸுக்கும் பாய்க்கலாம், கொண்டு வச்சு பாய்க்கலாம். இதில் என்ன மாதிரி வாரண்டியில் வரும்?
வைக்கலாம். இதில் ஒவ்வொரு கெப்பாசிட்டியில் இருக்குது. இருபத்தி மூணு லிட்டர், மற்றது முப்பத்தஞ்சு லிட்டரில் இருக்குது, நாற்பத்தி ரெண்டு லிட்டரில் இருக்குது.
ஓகே
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இது ஒரு சின்னன் வந்து பத்தொம்பதாயிரத்துலேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்குது.
பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கு.
பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்குது, இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு இருக்குது, முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ஓகே
நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அதுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய.
ஓகே இதற்கு புரண்டி இருக்குது தானே?
எல்லாத்துக்குமே ஒன் இயர் வாரண்டி வரும்.
ஓகே, எலக்ட்ரிக் ஒன்றும் இருக்குது, மைக்ரோ ஒன்றும் இருக்குது.
மைக்ரோன் மைக்ரோன்ஸும் இருக்குது. அது வந்து எல்ஜின மைக்ரோன்ஸும் இருக்குது, அபான்ஸும் இருக்குது.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சோ பீஸ் வச்சிருக்கு,
எல்ஜின்ட்ட பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கலாம்.
பெற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து ஒரு கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னு இப்படி இருக்குது.
ஒரு கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
அப்படி எங்கால போனோம்னா ஏர் ஃப்ரை எங்கால இதை ஃப்ரீ கிஃப்ட்டும் வச்சுக்கிறீங்கண்ணே.
ஆ ஆஃபருக்கு இந்த பண்டில் offer ரெண்டு போகுது. இப்போ இது நீங்கள் ரெண்டு இது நார்மல் ப்ரைஸ் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ஓகே
இப்போ இருபத்தெட்டாயிரம் ரூபா எடுத்தீங்கன்னா இந்த ரெண்டையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே அப்படியே ஃப்ரீயம் சோப்பு வச்சிருக்கு. நேராக வாங்க abans காகஸ் வேலை இருக்க அபான்ஸுக்கு நேராக வந்தீங்கன்னா சகலதையும் வந்து சுற்றி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத வந்து பெற்றுக்கொள்ளலாம். அண்ணா நினைப்பார், வேறு அண்ணா மாதிரி நினைப்பினும் காய்ச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். இதை தவிர மிக்சி இருக்குது, மற்ற ஜூஸ் பிளெண்டர்கள் இருக்குது, ஸ்பீக்கர் ஐட்டங்கள் இருக்குது, ஜேபிஎல் எல்லாமே இருக்குது.
யூஸ் பண்ண கேஸ் குக்கர்ஸ் இருக்குது, கேட்டில்ஸ், கிச்சன் அப்ளையன்ஸ், ஒரு வீட்டுக்கு எல்லாமே ஒரு வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களும் இங்கே இருக்குது.
ஏன்னா ஒரு ஜேபிஎல் எல்லாமே சின்ன சைஸ்லேருந்து பெருசு வரைக்கும் போகுது. எலக்ட்ரிக்ஸ் அண்ட் electronic பொருட்களை நாங்கள் இங்கே பெற்றுக்கொள்ள மாதிரி இருக்கு.
பெற்றுக்கொள்ள.
நேராக வாங்க. திருப்ப திருப்ப நான் சொல்றேன், காகில் சதுக்கத்தில் இருக்கிற abans காட்சியெல்லாம் நாங்கள் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் வேறு இடத்துல போயிட்டு வேறு வீடியோ போட்டவரே இப்போ இந்த ஆஃபர்ஸ் இல்லையே வந்து கேட்கக்கூடாது. இங்கே தான் இந்த ஆஃபர்ஸ் போய் கொண்டது. நேராக வந்து காய்ச்சி பெற்றுக்கொள்ளலாம். அதை விட வந்து ஒரு லீசிங் முறையும் இருக்குது. அதுக்கு ஏற்ற நீங்கள் அண்ணா மாதிரி காய்ச்சி பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இந்த offer வந்து முப்பத்தொராம் தேதிக்கு தான் போகுது. அண்ணா வந்து எல்லாம் சுற்றி காட்டி தெளிவான விளக்கம் சொல்லியிருந்தார். நன்றி அண்ணா.
நன்றி.